ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம சால் சித்ரோ அப்படின்ற ஒரு வித்தியாசமான மூவி ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நம்ம ஹீரோ ஒரு போலீஸ்காரரா இருக்காரு. அவர் வாழ்க்கையில சந்திச்ச ரொம்ப பயங்கரமான ஒரு கேஸை தான் இதுல கதையா சொல்லியிருக்காங்க. கல்கத்தால தொடர்ந்து மனக்கோலத்துல நிறைய பெண்கள் இறந்து போறாங்க. எது மனக்கோலத்திலயா? அவங்களா மனப்பெண்களா? இல்லனா அந்த பெண்களை இப்படி போட்டு தள்ளுறவன் அவங்களுக்கு இப்படி வேஷம் போட்டு போட்டு தள்ளுறானா? எதுக்கு இப்படி ஒரு விஷயத்த அவன் பண்றான்? அதுக்கு பின்னாடி இருக்கிற ட்விஸ்ட் என்ன? அந்த நபர் யாரு அப்படின்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கதையில பல ட்விஸ்டுகளோட பார்க்க போறோம். இந்த ஒன் லைன் சொன்னா கூட உங்களுக்கு சுவாரஸ்யம் போயிடும். அதனால டக்குன்னு உங்களை இந்த கதைக்குள்ள கூட்டிட்டு போயிடுறேன். இன்னும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க வேலையை முடிச்சிட்டு அப்படியே பஸ்ல போயிட்டு இருக்காங்க போல. ராத்திரி ஒரு 8 மணி 9 மணி வாக்கு இருக்கும். கல்கத்தாலலாம் இந்த டிராம் ஓடும் பாத்தீங்களா, அதுல தான் போறாங்க. அப்படி யாரு கூடயோ அவங்க உட்காந்து போன் பேசிக்கிட்டு இருக்க அதை எல்லாத்தையும் அவங்க பின் சீட்ல உட்காந்து ஒருத்தர் கவனிக்கிற மாதிரியும், அவர் காதுல ஒரு ஹெட்போன், மூஞ்சில ஒரு துணியும், மண்டையில ஒரு தொப்பியும் போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி உத்து பாக்குற மாதிரியும் காட்டுறாங்க. அந்த பொண்ணுமே ராத்திரி எங்க அம்மா வீட்டுல இருந்து வெளியே போறாங்க, நான் தனியா தான் இருப்பேன்ற மாதிரியும் யாருக்கூட போனை பேசிட்டு வீட்டுக்கு போய் மீதிய பேசுறேன்ற மாதிரியும் அங்க சொல்ல, அப்படி அந்த டிராம்ல இருந்து இறங்கி அவங்களும் அவங்க வீட்டு சைடு நடக்கிறாங்க. ஏதோ இருட்டு சந்து மாதிரி இருக்குங்க. நடக்கிறாங்க நடக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்க பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குது. அதுல கொஞ்சம் பீதி அடைறாங்க. கொஞ்சம் வேகமா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி வேற யாரும் இல்லாதனால இப்ப தான் வீட்டுக்கு ஒரு வழியா வந்து சேர வீடு கதவு வேற பூட்டி கிடக்க திறக்கிறதுக்கு சாவி எங்கன்ற மாதிரி அவங்களும் தேடிக்கிட்டு இருக்க, நல்ல வேளை அந்த பொண்ணுடைய அம்மா வீட்டுல இருந்ததுனால அவங்க அங்க கதவை திறக்கிறாங்க. இப்ப அந்த பொண்ணுகிட்டயும் எதுக்கு எவ்வளவு பதற, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொன்னல, எதுக்கு சாவி தேடிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி சொல்ல, ஒண்ணு இல்லம்மா கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு அங்க சொல்ல, அவங்க அம்மாவுமே உனக்காக ஸ்வீட் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், நல்லா சாப்பிட்டு பார்த்து பத்திரமா வீட்டுல இருன்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணுமே அங்க ஸ்வீட் சாப்பிட்டுட்டு நீ பார்த்து கிளம்புமான்னு சொல்ல, இப்ப அவங்க அம்மா அங்க இருந்து கிளம்புற மாதிரியோ அப்ப அவங்க அம்மா கதவை திறந்துட்டே போயிடுறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல வெளியே இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்த அந்த மர்ம நபர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறான். இப்ப அந்த பொண்ணு பின்னாடியும் அவன் வந்து நிக்கிறான். இப்ப அந்த பொண்ணு திரும்பி பார்த்தா அவன் அங்க ஓங்கி அடிக்கிற மாதிரியும் அங்க அப்படியே சீன் கட்டாச்சுன்னா இப்ப நம்ம ஹீரோவான ஒரு இன்ஸ்பெக்டரான கனிஷ்கா சாட்டர்ஜிய காமிக்கிறாங்க. அவர் அந்த ராத்திரியில தான் மனைவியோட தூங்கிக்கிட்டு இருக்க அப்பா அவருக்கு கால் வருது. கல்கத்தால இப்படி ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரியும் அவருக்கு தெரியுது. உடனே ராத்திரி அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்க பக்கத்துல இருக்க அவங்க மனைவியும் காலையிலயாச்சும் வீட்டுக்கு வருவீங்களா இல்ல வேலை வேலைன்னு அங்கேயே இருப்பீங்களான்னு கேட்க அவர் எதுவுமே சொல்லாம அங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறாருங்க. இது மூலியமா அந்த கனிஷ்கா சாட்டர்ஜிக்கும் அவங்க மனைவிக்கும் திருமண வாழ்வுல அவ்வளவு சந்தோஷமா வாழ்ற மாதிரி தெரியாது. இப்ப நம்ம ஹீரோ அந்த லொகேஷனுக்கு வர அக்கம் பக்கத்துல வீட்டுல இருக்கிற எல்லாரும் வெளியே வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி ஹீரோ வந்ததும் அங்க ரித்தேஷ் குமார் அப்படின்ற ஒரு பையன் இருக்கான். இவரு நம்ம செகண்ட் ஹீரோ மாதிரிங்க. புதுசா டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்திருப்பாரு. ஹீரோவுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம்லயும் இருப்பாரு.
அவருமே ஹீரோவை தடுத்து நிப்பாட்டி, சார் உள்ள ரொம்ப பயங்கரமான கோலத்துல அந்த போட்டு தள்ளப்பட்ட பெண் இருக்காங்க, அதை நீங்க பாக்கணுமான்னு யோசிச்சு பாத்துக்கங்க, அதுவும் இந்த ராத்திரி சமயத்துலன்ற மாதிரி சொல்ல ஹீரோவும் அந்த ரித்தீஷ் குமாரை பார்த்து சிரிச்சுட்டு, டேய் உனக்கு முன்னாடி இந்த வேலைக்கு வந்தவன்டா எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு இப்ப அந்த வீட்டுக்குள்ள வராரு. அந்த வீடே அங்க கந்தர கோலத்துல இருக்குங்க. இப்ப அந்த வீட்டையும் மெல்ல நம்ம ஹீரோவும் அந்த ரித்தீஷ் குமாரும் சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க அப்பதான் அந்த பெண்ணுடைய அறைக்கு போறாரு. அந்த இடத்துல தான் அந்த பயங்கரமான விஷயத்தை அவரு பாக்குறாரு. இந்த போட்டோ பிரேம செவுத்துல மாட்டி வச்சிருக்கிற மாதிரி அந்த மர்ம நபர் அந்த பெண்ணை போட்டு தள்ளிட்டு செவுத்துல அந்த பெண்ணை மனக்கோலத்துல மாட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்ததும் நம்ம ஹீரோக்குமே அவரோட பழைய ஞாபகம் எல்லாம் வருது. 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ நம்ம ஹீரோ ஹேண்டில் பண்ணிருப்பாரு. அந்த கேஸோடைய ஞாபகமும் வந்து அவரால் அதுக்கு மேல அந்த இடத்துல இருந்து அதை பார்க்க முடியாம அவர் அசிஸ்டன்ட் கிட்டையும் இந்த பொண்ணு வீட்டுல தனியா இருந்தாங்களான்னு கேட்க ஆமான்னு சொல்ல, இந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்டு எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுன்னு யாருன்னா இருந்தாங்களான்னு விசாரிங்க, ஃபாரன்சிக்க சீக்கிரமா வர சொல்லுங்க, அப்புறம் போட்டோவை எல்லா ஆங்கிள்லயும் எடுக்க சொல்லுங்க, இந்த ஏரியால சிசிடிவி கேமரா இல்லையா? இல்ல சார், இந்த பொண்ணு ஏதோ ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கா போல, அந்த சமயத்திலேயே இவளுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப இந்த சம்பவம் கொல்கத்தா முழுக்க காட்டுத்தீ போல பரவுதுங்க. அதே சமயத்துல நம்ம ஹீரோவுடைய டீம்ல ஒரு 4 பேர் இருப்பாங்க. ஒன்னு இந்த ரித்தீஷ்குமார், இன்னொன்னு நசீர் பாய்னு சொல்லி ஒரு வயசான அங்கிள், அப்புறம் புட்டுல் அப்படின்ற ஒரு பையன். இப்ப இவங்க 4 பேரும் தான் இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இப்ப போட்டு தள்ளப்பட்ட பெண்ணுமே ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பையன் கூட திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்காங்களாம். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த திருமணத்தை அவங்க நிப்பாட்டினாங்களாம். அதை தவிர்த்து அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்டு எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுன்னு யாரும் இல்லைன்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த நசீர் பாய் இருக்கார்ல ஹீரோ டீம்ல, அவருமே ஹீரோ கிட்ட அந்த பொண்ணுடைய அம்மாவை சந்திச்சு பேசின, அவங்களுக்கு அந்த பொண்ணு ஒரே மகளாம், அவங்கள எப்படி சமாதானப்படுத்துறதுனே தெரியலன்ற மாதிரிலாம் கலங்கிக்கிட்டு இருக்க அப்பதான் ஹீரோ அந்த பொண்ணை போட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அந்த போட்டோவெல்லாம் காமிச்சு இந்த பொண்ணை போட்டு தள்ளின பேட்டர்ன் சால் சித்ரோ பேட்டர்ன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சால் சித்ரோ பேட்டர்னா கல்கத்தால இருக்கிற இந்த துர்கை அம்மன் கடவுள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள கோயிலுக்குள்ள எப்படி வைப்பாங்களோ அதே பேட்டர்ன்ல தான் இங்க அந்த மர்ம நபர் இந்த பெண்ணை போட்டு தள்ளிட்டு செவுத்துல மாட்டிட்டு அங்கிருந்து போயிருக்கானா. இதையும் நம்ம ஹீரோ அங்க சொல்லிட்டு நம்ம நினைக்கிறத விடவும் குற்றவாளி ரொம்ப ஆபத்தா தெரிகிறான், சீக்கிரமா அவனை பிடிக்கணும்னு சொல்ல அப்பதான் அங்க அந்த நசீர் பாயும், சார் சால் சித்ரோ பேட்டர்ன்லயா மறுபடியும் இந்த சம்பவங்கள் நடக்குது, உங்களுக்கு ஓகேவா சார் இந்த கேஸை ஹேண்டில் பண்றதுன்னு கேக்குறாரு. ஏன்னா ஹீரோ ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இதே சால் சித்ரோ பேட்டர்ன்ல தான் இப்படி நடக்கிற ஒரு தொடர் கொலைகளை பத்தி விசாரிச்சு அதுல ஒருத்தனை பிடிக்கவும் செஞ்சிருப்பாரு. அதுல மனதளவுல டிஸ்டர்ப் ஆயிருப்பாருங்க. இப்ப மறுபடியும் அதே பேட்டர்ன்ல இந்த பொண்ணு இறந்ததுனால இவருக்கு கொஸ்டினும் வருது. இந்த டென்ஷனோடய நம்ம ஹீரோ அவரோட வீட்டுக்கு வர அவங்க மனைவியும் காலையில வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ராத்திரி வரீங்களே, உங்களுக்கு வேலை தான் முக்கியமானு சொல்லி பயங்கரமா சண்டை போட, ஆல்ரெடி 1000 பிரச்சனையில இருக்கேன், என்ன பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இங்க இருந்து எப்ப பார்த்தாலும் நச்சரிச்சுக்கிட்டே இருக்கன்ற மாதிரி அவரு கத்திக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ரித்தீஷ் குமார காமிக்கிறாங்க, செகண்ட் ஹீரோங்க. அவரு ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த பொண்ணுடைய வீட்லயும் அந்த பொண்ணோட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் இந்த விசித்திரமான கேஸ பத்தியும் தான் காதலிக்கிட்ட ரித்தீஷ்குமார் சொல்றாரு. நம்ம ரித்தீஷ்குமாருக்கு எப்படின்னா நம்ம ஹீரோவுடைய டீம்ல ஒரு நிரந்தரமான மெம்பரா மாறணும், அதுக்கு நம்ம ஹீரோவை இம்ப்ரெஸ் பண்ற அளவுக்கு எதையனா கண்டுபிடிக்கணும், தன்னுடைய திறமைய நிரூபிக்கணும்ன்ற மாதிரி தான் காதலிக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க. இப்ப அவங்க காதலியோடைய ரூம் கதவை அவங்க அப்பா அம்மா தட்டுறாங்க போல. மாப்பிள்ளைய சீக்கிரமா வந்து சாப்பிட சொல்லுன்ற மாதிரியும் காதலியோட அப்பா அம்மா சொல்ல, அப்பதான் இவங்க காதலிக்கிற விஷயம் அவங்க காதலியுடைய அப்பா அம்மாவுக்கும் தெரியும். கூடிய விரைவில் திருமணம் பண்ணிக்கலான்னு இருக்காங்கன்ற மாதிரியும் தெரியுது. கட் பண்ணா இங்க நசீர் பாய்னு ஒருத்தரை சொன்ன பாத்தீங்களா, அவர் அவரோட வீட்டுக்கு வராரு. அவருக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு இருப்பாங்க. இவர் வேலைக்கு போன சமயத்துல ஒரு வேலைக்காரங்களை வச்சுதான் அவங்க ஸ்பெஷல் சைல்டா அவங்க பாத்துப்பாரு. இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுதா, அந்த வேலைக்காரங்களும் அங்க சிடு சிடுன்னு 6 மணிக்கு வரன்ட்டு 10 மணிக்கு வந்தா எப்படி, உங்க பொண்ணு எவ்வளவு இம்சா பண்றா தெரியுமா, இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இதுக்கப்புறம் வேலைக்கே வரமாட்டேன்ற மாதிரியும் கத்திட்டு போக, இவரும் தன்னோட பொண்ணு கிட்ட வந்து பாசமா அப்பா வந்துட்டல்ல வா உனக்கு சாப்பாடு ஊட்டுறன்ற மாதிரிலாம் சாப்பாடு ஊட்டி விட, அவர் பொண்ணுமே அப்பா இன்னொரு வாட்டி என்னை தனியா விட்டு போவாதீங்க, அவங்க என்ன சரியாவே பாத்துக்க மாட்டாங்க, என் கூடவே இருங்கப்பா, 24 மணி நேரமும் எனக்கு அன்பா நீங்க கூட இருந்தாதான்ப்பா சந்தோஷன்ற மாதிரி அந்த பொண்ணுமே சொல்ல, இவருமே இன்னும் 6 மாசத்துல எனக்கு ரிட்டையர்மெண்ட் வந்துரும், அதுக்கப்புறம் அப்பா உன் கூடவே தான் இருப்பேன்ற மாதிரியும் சொல்றாரு. ஹீரோவுடைய டீம்லயே புட்டுல்னு ஒரு 4வது நபர் இருப்பார்ல, அவரு அங்க இருக்கிற இந்த தொழில் பண்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க சரோஜாரு ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண்ணோடையும் பழகுவாரு. சொல்லணும்னா அந்த சரோஜாவை இவரு காதலிக்கவும் செய்வாரு. இப்படியான ஒரு சமயத்துல தான் இப்போ மணக்கோலத்துல ஒரு பொண்ணு இறந்தாங்கல்ல, அந்த பொண்ணுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொன்னல, அப்படி அவங்களோட நிச்சயிக்கப்பட்ட அந்த மணப்பையனையும் கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோ இப்போ விசாரிக்கிறாரு. உண்மையை சொல்லு, நீ தானே அந்த பொண்ணை போட்டு தள்ளின, நீ பல கனவுகளோட திருமணம் நடக்கணும்னு இருந்திருப்ப, ஆனா கடைசியில வந்து அந்த பொண்ணு உன்னை வேணான்னு சொன்னதும் கோவம் வந்து இப்படி பண்ணிட்ட, இப்ப ஒத்துக்கிட்டனா குறைந்தபட்ச தண்டனையா வாங்கி கொடுத்துருவேன், அப்படி இல்லனா உன்னை உண்டில்லன்னு பண்ணிடுவேன்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஆனா அந்த பையனும் சாச்சா எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், அன்னைக்கு ராத்திரி நான் படத்துக்கு போயிட்டேன் சார், ஏன்னா டிக்கெட்டு கூட இருக்கு பாருங்கன்ற மாதிரி அங்க வாதாட, அப்பதான் இந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு போன் கால் வருதுங்க. எப்படி அந்த பொண்ணு இறந்தாங்களோ அதே பேட்டர்ன்ல இன்னொரு சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி அங்க சொல்ல, இவங்களுக்கும் அங்க பயங்கரமான பீதி ஆகுது. இப்ப அந்த மணப்பையனை அங்கேயே விட்டுட்டு வேகமா ஒரு பொருட்காட்சிக்கு பக்கத்துல வராங்க. அங்கேயும் ஒரு பொண்ணை பட்டு புடவையெல்லாம் கட்டி மனக்கோலத்துல அங்க போட்டோ பிரேம் மாதிரி மாட்டி வச்சிருக்க, இதை மறுபடியும் நம்ம ஹீரோ பார்த்து இந்த வாட்டி அவருக்கு 12 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஹேண்டில் பண்ண கேஸோடைய ஞாபகங்கள் அதிகமா வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி மயங்கி விழறாரு. பக்கத்துல இருக்கிற நசீர் பாயோ நம்ம ஹீரோவை தாங்கி புடிச்சு, நீங்க ரொம்ப டிஸ்டர்பா இருக்கீங்க, இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்றாரு. அதன்படி இப்ப ஹீரோவோ தன்னுடைய வீட்டுக்கு அந்த மயக்கத்தோட வர, அப்பதான் ஹீரோ மயக்கமாக இருக்கிறத அவங்க மனைவி பாக்குறாங்க. என்னதான் 2 பேருக்கு சண்டைனாலும் அங்க மாத்திரையெல்லாம் எடுத்துட்டு வந்து ஹீரோக்கு கொடுத்து அந்த இரவு அவங்க மனைவி தான் ஹீரோவை பாசமா பாத்துக்கிறாங்க. இப்ப ஹீரோ டீம்ல இருக்கிற புதுசா சேர்ந்த அந்த ரித்தீஷுக்கும் அந்த புட்டுலுக்கும் எதுக்காக நம்ம இன்ஸ்பெக்டர் இப்படி ரியாக்ட் பண்றாரு, ஏன் அவர் ரொம்ப பயப்படுறாரு, அப்படி 12 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன கேஸ ஹேண்டில் பண்ணாருன்னு கேட்க, அப்பதான் இந்த நசீர் பாயும் கரெக்டா 2012ல இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பெண்கள் காணாம போனாங்க, அவங்க எல்லாருமே ஒவ்வொரு இடங்கள்ல போட்டோ பிரேம் மாதிரி மனக்கோலத்துல இறந்து கிடந்தாங்க.
அந்த கேஸை நம்ம சார் தான் ஹேண்டில் பண்ணாரு. அது அவரை நிறைய பிரஷருக்கு ஏற்படுத்துச்சு. முதல்ல இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி ஒரு வாதியார அவர் அரெஸ்ட் பண்ணாரு. அப்புறம் அந்த வாதியார் காரணம் இல்ல, தான் தான் காரணம்னு சொல்லி இதை எல்லாத்தையும் பண்ண அந்த உண்மையான சைக்கோ வந்து சரண்டர் ஆயிட்டான். இப்ப 12 வருஷத்துக்கு அப்புறம் அதே மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்கிறதுனால தான் அவரு இப்படி ரியாக்ட் பண்றாருன்னு சொல்ல, இப்ப அந்த ரித்தேஷுமே 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த டைம்ல அந்த பெண்களை போட்டு தள்ளின அந்த சைக்கோ அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆனான்னு கேட்க, அவனை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் வச்சுட்டாங்க. அவன் மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொன்னாங்க. இன்னமும் அவன் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி வச்சு பார்த்தா 12 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தெல்லாம் காப்பி கேட் பண்ணி இப்போ இன்னொருத்தன் இப்ப இருக்கிற பெண்களை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான்ற மாதிரியும் அந்த ரித்தீஷ் சொல்ல, அந்த நசீர் பாயும் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாசம் தான் இருக்கு, ஆனா அதுக்குள்ள எப்படின்னா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சாகணும்ன்ற மாதிரியும் சொல்றான். இப்போ அடுத்த நாளுமே இந்த 3 பேருமே நம்ம ஹீரோவுடைய ஆபீஸுக்கு வராங்க. இப்போ இரண்டாவதா இறந்து போன பெண்ணை பத்தியும் ஹீரோ டீட்டெயில் கேட்க, அவங்களும் அன்மேரிடா இருக்கிறவங்க, தன்னுடைய வீட்டுல தனிமையில இருக்கிறவங்க, அப்பா அம்மா ஊர்ல இருக்காங்க அப்படியான தகவலை சொல்ல, ஆனா ஹீரோக்கு ஏதோ ஒரு விஷயம் இடிக்கிற மாதிரி தெரியுது. பேசாம நம்ம அவங்கிட்ட உதவி கேட்டா எப்படி அப்படின்ற மாதிரி நசீர் பாய் கிட்ட கேட்க, யார்கிட்ட சார்? அதான் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கானே, 12 வருஷத்துக்கு முன்னாடி இதே பேட்டர்ன்ல இந்த சம்பவங்களை பண்ண அந்த சைக்கோ கிட்ட உதவி கேட்போம், என்ன சொல்றன்ற மாதிரி கேட்க, அவன் உங்களுக்கு உதவி பண்ணுவானா, போவையா போய் பேசி பாப்போன்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோ அந்த ரித்தீஷை கூப்பிட்டுக்கிட்டோம் அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அங்க நிறைய பேர் மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்க, வந்தவங்க கிட்டயும் ஒரு மாதிரி நடந்துக்க, ஹீரோவுமே யாரு கண்ணையும் பார்க்காத தலையை குனிஞ்சிட்டு உள்ள வந்து உக்காருன்ற மாதிரியும் இவங்க 2 பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரித்தீஷ் கிட்டயும் ஹீரோ, இப்ப நம்ம பேச போறவன் நம்மள எப்படி வேணா மேனிபுலேட் பண்ணலாம், அதனால அவன் கண்ணை மட்டும் பார்க்காம எப்படி வேணா பேசுன்ற மாதிரியும் சொல்ல, இப்ப கொஞ்ச நேரத்திலேயே 12 வருஷத்துக்கு முன்னாடி இதே பேட்டர்ன்ல இந்த சம்பவத்தை பண்ண சைக்கோ அங்க வரான். என்ன கனிஷ்கா சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, ஹீரோவும் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்ற மாதிரி சொல்ல, என்ன சார் பொய் சொல்றீங்க, டெய்லி கனவுல என்னதானே சார் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரியும் அந்த சைக்கோ பிஹேவ் பண்றான். இப்ப நம்ம ஹீரோவும் வந்த விஷயத்தை கேட்கலான்னு வர, ஆனா அந்த சைக்கோவும் நீங்க என்ன கேட்கனாலும் எனக்கு 2 பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க, சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம்னு சொல்ல, உடனே பக்கத்துல இருக்க ரித்தீஷும் அவர்கிட்ட இருக்கிற ஒரு தம்மை எடுத்து அந்த சைக்கோ கிட்ட கொடுத்துட்டு அங்க காம்ப்ரமைஸ் பண்றாரு. இப்ப நம்ம ஹீரோவோ அந்த போட்டோவெல்லாம் காமிக்கிறாரு. ஓ, 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண அதே பேட்டர்ன்ல இப்ப இன்னொருத்த பண்றானா, இதுதான் சார் நான் உருவாக்குன லெகசி, இது நீங்க காப்பி கேட்னு சொல்லக்கூடாது, இந்த தற்குறி பசங்க தான் அப்படிலாம் சொல்லுவாங்க, இது பேரு தான் இன்ஸ்பிரேஷனல் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்ல, இதுல நம்ம ஹீரோக்குமே ஒரு க்ளூ கிடைக்குது. அப்படி ஒரு பிரியாணி கடைக்கு வந்து ரித்தீஷோட பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே அவன் சொன்னதுல இருந்து பார்த்தா இப்போ இந்த சம்பவத்தை பண்ணிட்டு இருக்கவன் அடாப்ட் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்றான். நம்ம இது வரைக்கும் அவன் யாரு யாருன்னு தான் தேடிட்டு இருந்தோமே தவிர அவன் எதுக்காக இது பண்றான்றதை தேடவே இல்ல. நம்ம அந்த காரணத்தை தேடிட்டா அவனே நம்மள தேடி வரலான்ற மாதிரி சொல்ல, இப்ப தான் கூட இருக்கிற ஆபீஸ்ல இருக்கிற ஒரு டீமுக்கும் இவரு ஸ்வீட் வாங்கி கொடுக்குறாரு. எல்லாரும் ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அப்பதான் ஒரு டீமு கிட்டையும் இறந்து போன 2 பெண்களும் கெடுக்கப்படல, ஆனா அவங்க கிட்ட சில ஒற்றுமைகள் இருக்கு. முதல் ஒற்றுமை, அவங்க 2 பேருமே வீட்டுல தனியா இருந்திருக்காங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த 2 பெண்களையும் அவன் மனக்கோலத்துல தான் போட்டு தள்ளிட்டு வேஷம் போட்டுட்டு போயிருக்கான். அது மூலியமா ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கு. இறந்த 2 பெண்களுக்குமே கடந்த 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் வரைக்கும் போயிட்டு அந்த திருமணம் நின்னு இந்த 2 பெண்களும் தனிமையில வாழ்றவங்க. அதை வச்சு பார்க்கும் போதோ யாருக்கெல்லாம் திருமணம் நிக்குதோ அவங்கள தான் அந்த ஆளு எய்ம் பண்றான்ற மாதிரியும் சொல்றாங்க. உடனே ஹீரோவும் பக்கத்துல இருக்கிற எல்லா கல்யாண மண்டபத்திலயும் வந்து கடந்த ஒரு வருஷத்துல யாருடைய திருமணம்னா நின்னு இருக்கு, அவங்கள பத்தி எல்லா தகவலும் எடுத்துட்டு வாங்கன்ற மாதிரி சொல்ல அதை தேடி போற வேலையிலேயே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை காட்டுறாங்க. முக்கியமா நசீர் பாய் தான் மகளை பாத்துக்கிறது, முழு நேரம் இருக்க சொல்றப்போ இன்னும் 2 மாசத்துல எனக்கு ரிட்டையர்மெண்ட் வந்துரும், அதுக்கப்புறம் உன் கூட தான் இருப்ப செல்லன்ற மாதிரி சொல்றது. இங்க புட்டூல்மே இந்த தொழில் பண்ற ஒரு லேடிய காதலிப்பான்ல, அவங்க வேற ஒருத்தரோட இருக்கிறத பார்த்து மனசடைஞ்சு போயிடுவான். இப்ப அந்த லேடி கிட்டையும் தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்பான். ஆனா அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ற மாதிரி மறுக்க இதுல இன்னும் மனசடைஞ்சு போற மாதிரி காட்டுவாங்க. அண்ட் முக்கியமா நம்ம ஹீரோவோட வாழ்க்கையிலேயே ஒரு நல்லது நடக்குது. ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த அவரு இப்போ அவங்க மனைவி பிரெக்னண்டா இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த கேள்விப்படுறாரு. ஒரு ரெஸ்டாரண்ட்ல 2 பேரும் சாப்பிடும் போதும் அந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க. இவர் அந்த இடத்துல பயங்கர சந்தோஷப்படுவார்னு பார்த்தா ரொம்ப கேஷுவலா இந்த குழந்தைய வச்சுக்கலாமா இல்ல வேணாமான்றத நீதான் முடிவு பண்ணணும், உனக்கு வேணான்னு தோணுச்சுன்னா கலைச்சிடு, அதுக்கப்புறம் நான் கூட இல்ல நீ என்ன பாத்துக்கலாம்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்ல, இந்த விஷயத்த சொன்னா கூட நம்ம கணவர் எப்படி பேசுறாருன்ற மாதிரி அதுல இன்னமும் ஹீரோவோட மனைவிக்கு கோவம் தாங்க வருது. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ கேட்ட அந்த தகவல் அவர் டீம் கிட்ட இருந்து அவருக்கு கிடைக்குது. நம்ம ஊர்ல இது வரைக்கும் 47 திருமணங்கள் கடந்த ஒரு வருஷத்துல நின்னு இருக்கு. அதுல சில பேருடைய குடும்பங்கள்ல வயசானவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி திருமணத்தை நிறுத்திருக்காங்க. சில இடங்கள்ல மணமகன்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லியே திருமணம் நின்னு இருக்கு. சில பேரு வேற ஒரு நாட்டுக்கு போறதா சண்டை வந்து அவங்க திருமணத்தை நிறுத்திருக்காங்க. ஆனா அதுல 9 பெண்கள் மட்டும்தான் திருமண மேடை வரைக்கும் வந்து எனக்கு இந்த பையன் பிடிக்கல அப்படின்னு அவங்களா சொல்லி திருமணத்தை நிறுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அங்க இந்த ரித்தீஷ் சொல்றாரு. அப்படி அந்த 9 பெண்களுடைய லிஸ்ட்டை எடுத்து பார்க்கும் போதோ இப்ப இறந்து போன 2 பெண்களும் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. அதுலதான் ஹீரோக்கும் தெரியுது, அப்ப இந்த லிஸ்ட்ல இருக்கிற பெண்ணை தான் அவன் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கான். மேபி இது மூலியமா இப்ப இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மர்ம நபர் எதுனா டிஸ்டர்ப் ஆயிருக்கலாம். இப்ப இந்த லிஸ்ட்ல இருக்கிற மீதி 7 பெண்களையும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும்ன்ற மாதிரியும் முடிவு பண்ண, இதுக்கப்புறம் ராத்திரி பகல்னு பார்க்காம எல்லா நேரமும் நம்ம அந்த 7 பெண்களையும் ஃபாலோ பண்ணணும். அப்படி அவங்கள வாட்ச் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சந்தேகப்படுற மாதிரி அந்த பெண்களை யாருன்னா ஃபாலோ பண்ணனா அவனை நம்ம பிடிக்கணும், அவன் தான் குற்றவாளியா இருப்பான்ற மாதிரியும் ஹீரோ ஃபைனல் பண்ண, அப்படி ஒவ்வொரு பெண் பின்னாடியும் நம்ம ஹீரோ டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாங்க. அப்படிதான் நம்ம நசீர் பாய் இருக்காருல, அவரு அவரோட கார்ல ஒரு பெண் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க, அப்ப அவருடைய பொண்ணு வேற போன் பண்ணிடுறாங்க. அப்பா எப்பப்பா வருவ, வேலைக்காரங்க வேற இன்னைக்கு சீக்கிரமா போயிட்டாங்கப்பா, 24 ஹவர்ஸ் என் கூட இருக்கன்னு சொன்னியப்பா, எப்ப வருவேன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க, அப்பாக்கு இன்னும் ஒரு மாசத்துல ரிட்டையர்மெண்ட்ல, அதுக்கப்புறம் அப்பா உன் கூட தான் இருப்பேன், இதோ வந்துடுறேன்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்பதான் இந்த நசீர் பாய் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த பொண்ணு பின்னாடி தொப்பி போட்டுக்கிட்டு மூஞ்செல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு மர்ம நபர் ஃபாலோ பண்றதா அவர் பாக்குறாரு. தான் பொண்ணு கூட பேசிக்கிட்டே இப்ப அந்த பொண்ணு பின்னாடியும் அவரு ஓடுறாரு. ஒரு கட்டத்துல அவரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணு அவங்களோட வீட்டுக்கு போக இப்ப நசீர் பாய்க்கோ கொஞ்சம் பயம் வருது. உடனே அவரு டீம்ல இருக்கிற ரித்தீஷுக்கு கால் பண்றாரு. ரித்தீஷ் போனை எடுக்கல. அவர் காதலியோட போன்ல பேசிக்கிட்டு இருக்காரு போல. புட்டுலுக்கு போன் பண்ணா அவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். ஹீரோக்கு போன் பண்ணாலும் not reachable. இப்ப மெல்ல மேல வந்து அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணுடைய வீட்லயும் எட்டி பார்த்தா அங்க அந்த பொண்ணை போட்டு தள்ளி அவங்கள யாரும் இழுத்துட்டு போற மாதிரி பார்க்க அதுல அதிர்ச்சியாக உடனே இந்த நசீர்பாயோடைய போன் அங்க அடிக்க அப்ப பின்னாடி வந்து அந்த மர்ம நபர் நசீர்பாய போட்டு தள்ளுற மாதிரியும் இப்ப போனு கீழே வந்து விழற மாதிரியும் அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வராரு. அப்படி நசீர்பாயோடைய போன் அங்க வந்து எடுக்கிறாரு. இப்ப மெல்ல மேல வந்து பார்த்தா அங்க நசீர்பாய் பிணமா இருக்காருங்க. அதுன்னு மட்டும் இல்ல, மூணாவதா இன்னொரு பொண்ணும் அதே பேட்டர்ன்ல மணப்பெண் வேஷத்துல போட்டோ பிரேம் மாறி செவுத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறதையும் பாக்குறாரு. இதுல ஹீரோக்கு பயங்கரமான ஷாக்கு. ஆஹா, இன்னும் ஒரு மாசத்துல இவர் ரிட்டையர் ஆக போறாரு. இவரை நம்பி அவருக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு வேற இருக்கு. இப்படி போயிட்டாரு, கண்டிப்பா அவரு போராடாம போயிருக்க மாட்டாரு. அவன் கிட்ட அவரு சண்டை போட்டிருக்கணும். ஆனா வயசான காலத்துல அவனை சமாளிக்க முடியாம தான் இறந்திருக்கணும்ன்ற மாதிரிலாம் ஹீரோ அங்க நினைச்சு பார்த்து கண்ணீர் சிந்தறாரு. இப்போ ஹீரோவுடைய மிகப்பெரிய டாஸ்கே நம்ம நசீர்பாயோட பொண்ணு கிட்ட வந்து உன்னோட அப்பா இறந்துட்டாருன்னு சொல்றதுதாங்க. அங்க பேச்சு மூச்சு இல்லாம அவங்க பொண்ணு முன்னாடியே வந்து உக்காந்துருக்க, அப்பா எப்ப வருவாரு, கூடவே இருக்காருன்னு சொன்னாரு, ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்களா, அப்பா எப்ப வருவாருன்ற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்க. அப்பதான் ஹீரோவும் கண் கலங்கி அப்பா இதுக்கப்புறம் வரமாட்டாருமா, அப்பா ஒரு குற்றவாளியை பிடிக்க போய் வீர மரணம் அடைஞ்சிட்டாருன்ற மாதிரி சொல்ல இதை அந்த பொண்ணால ஏத்துக்கவே முடியல. அங்கேயே கண் கலங்கி அழுகுற மாதிரியும் அங்க காட்ட, பட் இருந்தும் அந்த அழுகைய அவங்களே சமாளிச்சுக்கிட்டு பரவாயில்ல, எங்க அப்பா ஊருக்கு நல்லது நடக்கணும், வேற ஒரு பொண்ணை காப்பாத்தணும் தானே இது எல்லாம் பண்ணாரு, பரவாயில்ல நான் தனியா இருந்துப்பேன்ற மாதிரிலாம் அங்க அவங்க சொல்ற மாதிரியும் காட்ட இதெல்லாம் பார்த்து ஒரு அழுகையோட ஹீரோ அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப ராத்திரி தான் வீட்டுக்கு வந்தோம் நசீர்பாய்க்கு நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க மனைவி கிட்டயோ சொல்லிக்கிட்டு இருக்க அவங்க பொண்ணை நினைச்சு ஹீரோ இன்னும் அதிகமா ஃபீல் பண்றாரு. இதுக்காக தான் சொன்ன, போலீஸ்காரனோட வாழ்க்கை எப்பவுமே நிச்சயம் இல்ல, நாளைக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட அன்னைக்கு ஒரு விஷயத்த சொன்னன்ற மாதிரியும் சொல்ல, இதுல அவங்க மனைவியும் கலங்கி போய் நம்ம ஹீரோவை அணைச்சிக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் இந்த ரித்தீஷா காமிக்கிறாங்க. ரித்தீஷா அவங்க மாமியார் வீட்டுல உக்காந்துட்டு இருக்க அவர் காதலியோட கூடிய விரைவிலேயே திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்க மாமியார் வீட்டுல ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் ரித்தீஷோட டீம்ல இருக்கிற அந்த நசீர்பாய் இறந்த விஷயம் அவங்க காதலியோட வீட்டுக்கு தெரியுது. அதுல அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. இப்ப ரித்தீஷை தனியா கூப்பிட்டு இப்படி ஒரு ரிஸ்கியான ஜாப்ல நீ இருக்கணுமா, நாளைக்கு என்னோட பொண்ணுக்கும் உன்னோட உசுருக்கும் என்ன கேரண்டி, நீ அந்த ஜாபை விட்டு என் பொண்ணை சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல. ஆனா ரித்தீஷுமே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் ஒவ்வொரு கனவு இருக்கும், அப்படி என்னோட கனவு லட்சியம் எல்லாமே இந்த வேலை தான், அதை புரிஞ்சுக்கிட்டு உங்க பொண்ணு என்கிட்ட வந்துட்டா எங்களை நிம்மதியா விடுங்கன்ற மாதிரியும் அவங்க சொல்றாரு. இப்ப இந்த எல்லா போலீஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து அங்க அந்த நசீர்பாயோடைய உடம்ப அடக்கம் பண்ற மாதிரியும் இப்ப ரித்தீஷுமே மன உளைச்சல்ல ஒரு இடத்துல உக்காந்து சரக்கடிச்சிட்டு இருக்கிற மாதிரியும் அவர் கூட ஒரு டீம்ல இருக்கிற புட்டுல் வேற போயிருக்காருங்க. ரெண்டு பேருக்குமே அந்த இடத்துல பயங்கரமான விவாதம் வருது. ஏன்னா நசீர்பாய் அந்த இரவு இவங்க ரெண்டு பேருக்குமே கால் பண்ணிருப்பாங்க. அதுல இந்த புட்டுல் தூங்கிருப்பான். ஆனா ரித்தீஷ் அவர் காதலியோட பேசிக்கிட்டு இருப்பாரு. இதுல புட்டுலுமே அந்த டைம்ல கூட உன் காதலியோட நீ பேசினதுனால தான் அவரை காப்பாற்ற முடியாம போச்சுன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. இதுல ரித்தீஷுக்கு பயங்கர கோவம் வந்து அங்கேயே எழுந்து நின்னு அவர் போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் காமிச்சு போதையில அலப்பற பண்ண ஆரம்பிக்கிறாரு. தான் காரணம் இல்ல, ஏன் நீ இன்ஸ்பெக்டரை போய் இந்த கேள்வி கேட்க வேண்டியதானே, புதுசா வேலைக்கு சேர்ந்தவனா என்ன வேணா கேப்பீங்களான்ற மாதிரியும் ஆட்டம் போடுறாரு. இதை சுத்தி இருக்கிற எல்லாரும் பார்த்து வீடியோ எடுக்க செய்யறாங்க. அடுத்த நாளே இந்த வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுது. ரித்தீஷோட மானமே போகுது. டிவில எல்லாம் காமிச்சு இப்ப ரித்தீஷ போலீஸ் வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணவும் செய்யறாங்க. இந்த தகவலை ரித்தீஷ் காதலியோட வீட்லயும் பாக்குறாங்க. இப்ப ரித்தீஷ் நைட்டு ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்க அப்ப அவங்க காதலியும் கால் பண்ணி, நீ பண்ண எல்லாத்தையும் டிவில பார்த்தாங்க, நம்ம கல்யாணத்தை கொஞ்ச நாளுக்கு அவங்க நிறுத்தி வச்சிருக்காங்க, நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காதன்ற மாதிரி சொல்ல ரித்தீஷுமே அது என்ன கொஞ்ச நாளைக்கு முழுசாவே நிறுத்திட்டாங்க, வேற மாப்பிள்ளைய பார்க்க போறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, போனை வெய்யின்னு சொல்லிட்டு அங்க போனையும் வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையிலையும் ரித்தீஷ் காதலியோட வீட்டுல நிறைய பிரஸ்காரங்களாம் வந்து உங்க பொண்ணை ரித்தீஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருக்கீங்களே அதை பத்தி கேட்க, ஆனா அங்கேயும் அவங்க காதலியோட அப்பா அம்மாவும் அந்த கல்யாணம் எல்லாம் நின்னுருச்சு, என் பொண்ணே அந்த பையனை வேணான்னு சொல்லிட்டான், இதுக்கு மேல என் பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நாங்க கொஞ்ச நாள் ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு இப்ப அங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புற மாதிரி காட்ட, அதே வேலையில இப்ப அந்த காதலி வீட்டுல தனிமையில தான் இருக்காங்க. இப்போ இவங்களுடைய திருமணம் நின்னு போனதுனால, அதுவும் இவங்களே நிறுத்துற மாதிரி ஃப்ரேம் பண்ணதுனால இப்ப அந்த ராத்திரி இவங்களுக்கு அந்த சம்பவம் நடக்குதுங்க. வீட்டுல கரண்ட் போகுது. அப்ப அந்த இடத்துல அந்த மர்ம நபர் இவங்களை தேடி வரான். அப்படி பின்னாடி ஒரு இரும்ப ராடை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நிக்க, அப்படி ஹீரோயினா அவன் தாக்கலான்னு வர இவங்களும் அலற அந்த இடத்துக்கு நம்ம ரித்தீஷ் வராரு. அங்கேயே அந்த நபரோட பயங்கரமா சண்டை போடுறாரு. அந்த நபர் கட்டியிருக்க துணியையும் அவிழ்த்து அந்த நபருடைய முகத்தையும் ரித்தீஷ் பாக்குறாரு. அப்படியே அங்க அந்த நபரையும் இப்ப நம்ம ரித்தீஷ் கைது செய்யறாரு. கட் பண்ணா இப்ப ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரூமை காமிக்க இந்த எல்லா சம்பவங்களையும் பண்ண அந்த சைக்கோ அந்த மர்ம நபர் இப்ப அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல உக்காந்துகிட்டு இருக்க வெளியே ரித்தீஷ் கிட்டயும் நம்ம ஹீரோ வந்து வெல்டன் தான் தம்பி, நல்லபடியா அவனை கைது பண்ணிட்ட, வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி சொல்ல, நான் வர வரைக்கும் அவன் கிட்ட எதனா விசாரிச்சியான்ற மாதிரியும் ஹீரோ கேக்குறாரு. ரித்தீஷுமே நான் என்ன விசாரிச்சாலும் அவன் உங்ககிட்ட தான் பேசணும், கனிஷ்கா சார் இங்க வர சொல்லுங்கன்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான், நீங்களே உள்ள போய் என்னன்னு கேளுங்கன்ற மாதிரி இப்ப அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூமுக்கும் நம்ம ஹீரோவை அனுப்புறாங்க. அப்படி அந்த மர்ம நபரை வந்து நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த மர்ம நபருமே நான் இந்த மூமெண்ட்டுக்காக தான் பல வருஷங்களா காத்துக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி சொல்ல, ஹீரோவோ என்னதான் மாட்டினதுக்கு அப்புறம் கதை சொல்றியா, பயப்படாத மாதிரி காமிச்சுக்கிறியான்னு கேட்க, நான் உண்மையாலேயே பயப்படல, நானே தான் உங்ககிட்ட வந்து மாட்டினன்ற மாதிரி சொல்ல, ஆனா ஹீரோவால அதை நம்ப முடியல. அப்பதான் அவருமே போலீஸ் போடுற ஸ்கெட்சு கூட எனக்கு தெரியாது, நீ ஏன் உன் ஆளு ரித்தீஷ் கிட்ட உன் கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி எதனா ஒரு பிளான பண்ணு, உன் காதலியா ஆபத்துல வை, உன் காதலிய தேடி அந்த சைக்கோ வருவான், அப்ப அவனை புடிச்சிடலான்னு பிளான சொல்லுவ, அதுபடி அவனும் நடிப்பான், நீங்களும் சஸ்பெண்ட் பண்ற மாதிரி பதிலுக்கு நடிப்பீங்க, அதை தேடி நான் வருவேன், அதுக்கப்புறம் ராத்திரி அந்த பொண்ணோட வீட்டுக்கு வரப்போ என்ன பிடிப்பீங்க, இதானே உங்க பிளானா இருந்ததுன்ற மாதிரி அங்க அந்த மர்ம நபரும் இதையெல்லாம் ரிவீல் பண்ண நம்ம ஹீரோவும் அங்க சிரிச்சுக்கிட்டு பரவாயில்லப்பா எங்க பிளான்ல உனக்கு தெரிஞ்சிருக்கே, இதை தெரிஞ்சு எங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டியன்ற மாதிரியும் அவர் மறுபடியும் சிரிக்கிறாரு. சரி எதுக்காக இதெல்லாம் பண்றன்ற மாதிரி கேட்கும் போதோ முதல்ல இங்க ரெக்கார்ட் பண்றதா ஆஃப் பண்ணு, நான் உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எதுக்கு ஆஃப் பண்ண சொல்றேன்னா நான் உண்மையை சொல்றப்போ அதுல நீயும் மாட்டிக்க செய்வ, ஏன்னா அப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்ல இப்ப அங்க ரெக்கார்டிங்கும் ஆஃப் பண்றாங்க. எனக்கு ஒரு டீ மட்டும் கொடு, டீ குடிச்சிட்டு தாராளமா பேசலாம்னு சொல்ல இப்போ ஹீரோவும் ஒரு டீ எடுத்துட்டு வர போறாரு. வெளியே நம்ம புட்டுலுமே இவனுக்கெல்லாம் டீ ஒரு கேடான்னு சொல்லி அந்த டீல எச்ச துப்பி கொடுக்க, ஆனா அதை கொஞ்சம் கவனமா அந்த மர்ம நபர் கீழே ஊத்தி விட்டுறாங்க. சரி இப்ப வாச்சு சொல்லு, எதுக்காக இதெல்லாம் பண்றன்ற மாதிரி ஹீரோ மறுபடியும் கேட்க, உனக்கு அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபசர் ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோவோட முகம் அங்க மாறுது. அப்பதான் ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபசரை பத்தி அந்த மர்ம நபர் ஒரு கதை சொல்றான். 12 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு காலேஜ்ல ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபசர் இருந்தாரு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் வயசானவர் தான். ஆனா அதே கிளாஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணு அந்த ப்ரொஃபசரை ஒரு பக்கமா காதலிச்சா. ஒரு நாள் அந்த ப்ரொஃபசர் அவர் காலேஜ்ல இருக்கிற லிஃப்ட்ல இருக்கும் போதோ அந்த பொண்ணு அந்த ப்ரொஃபசர் கிட்ட தப்பா நடந்துக்கவும் வந்தா. ஆனா அவருக்கு அது சுத்தமா பிடிக்கல. அங்க எல்லார் முன்னாடியும் அந்த பொண்ணை அவமானப்படுத்தி அங்கிருந்து வெளியே அனுப்பிட்டாரு. இதுல அவ பல அவமானத்தை சந்திச்சா. இப்படிதான் அந்த ப்ரொஃபசரை பழி வாங்கணும்னு நினைச்சா. ஒரு நாள் அந்த ப்ரொஃபசருடைய வீட்டுக்கும் அந்த பொண்ணு வந்து காலிங் பெல் அடிச்சா. ஆனா அன்னைக்கு அந்த ப்ரொஃபசர் வீட்டுல இல்ல. அவங்க பையனான நான் தான் அந்த வீட்டு கதவை திறந்தேன்ற மாதிரி இப்ப இந்த மர்ம நபர் அந்த ப்ரொஃபசரோட பையன் தான் தான்ற மாதிரி சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணுகிட்டையும் இவர் என்ன வேணும்னு கேட்க, உங்க அப்பாவுடைய கிளாஸ்ல தான் நான் படிக்கிறேன், ஒரு ஃபைலை உங்க அப்பா கிட்ட கொடுத்து வச்சேன், அது எனக்கு அர்ஜென்டா தேவைப்படுது, அதை மட்டும் எடுத்துக்கவான்னு சொல்லி இப்ப அந்த ப்ரொஃபசருடைய ரூமுக்கும் போயிட்டு இவங்க அந்த ஃபைலை தேடுற மாதிரி தேட கொஞ்சம் இரும்புறாங்களா, நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரவான்னு சொல்லி இந்த மர்ம நபர் அங்கிருந்து தண்ணி எடுக்கிற நேரத்துல இவங்க கையில இருக்கிற ஒரு கவரை எடுத்து அந்த ப்ரொஃபசருடைய டேபிள்ல இவங்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுமே கல்கத்தா போலீஸுக்கு கால் பண்ணி அந்த ப்ரொஃபசருடைய வீட்டுல சில தடயங்கள் இருக்கு, போய் செக் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்ல, இப்ப போலீஸ்காரங்களும் அந்த டேபிளை வந்து செக் பண்றப்போ அதுல நிறைய பெண்களுடைய ஆடைகளும் இந்த போட்டோ பிரேம்லாம் பண்ற மாதிரி சின்ன சின்ன ஸ்டிக்கரும் இருக்குங்க. அப்பதான் ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ 12 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இதே பேட்டர்ன்ல அந்த டைம்ல முன்ன பார்த்த சைக்கோ நிறைய பெண்களை போட்டு தள்ளிட்டு இந்த போட்டோ பிரேம் மாதிரி தொங்க விட்டு போயிடுவான் பாத்தீங்களா, அந்த கேஸ் கல்கத்தா முழுக்க ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். ரொம்ப நாளா போலீஸும் குற்றவாளியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த காலேஜ் பொண்ணு தான் ப்ரொஃபஸரை பழி வாங்கணும்னு சொல்லி தான் ப்ரொஃபசர் தான் அந்த உண்மையான குற்றவாளி, அவர் தான் நிறைய பெண்களை போட்டு தள்ளுறாருன்ற மாதிரி சும்மா பெண்களோட ஆடைகளையும் போட்டோ பிரேமையும் அங்க வச்சுட்டு அவர் மேல பழிய போட்டு விட்டுருவாங்க. அதை நம்பி நம்ம ஹீரோவும் ஒரு சுடுகாட்டுல அந்த ப்ரொஃபசர் பாடம் எடுத்துட்டு இருக்கும் போதோ அவரை வந்து கைது பண்ணிருப்பாரு. ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ப்ரொஃபசரை சிறையில வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரிஜினலான குற்றவாளி சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் அந்த ப்ரொஃபசரை ரிலீஸ் பண்ணவும் செஞ்சிருப்பாரு. இந்த சம்பவத்தினால அந்த ப்ரொஃபசர் ரிலீஸ் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அவமானத்தால என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் வாழ்க்கைய அவரே முடிச்சு பாருங்க. ஆமாங்க, அந்த ப்ரொஃபசர் இறந்துருவாரு. இதுல அவங்க மகனான இப்ப இந்த மர்ம நபர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் பயங்கரமா டிஸ்டர்ப் ஆயிருப்பான். சோ இந்த எல்லா கதைகளையும் சொல்லிட்டு இதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்போ ஹீரோவும் தெரியாம நடந்த ஒரு தவறுனால இப்ப அப்பாவி பெண்கள் எல்லாம் இப்படி பண்றியே, உனக்கே நியாயமா இருக்கான்னு கேட்க, அந்த ஒரு தவறு மட்டும் நடக்கல, எங்க அப்பா சிறைக்கு போயிட்டு அவர் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு என்னோட திருமணமும் நின்னுருச்சு. ஆல்மோஸ்ட் மணமேடை வரைக்கும் வந்துட்டு என்ன திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன அந்த பொண்ணு என்ன வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா, அதுலயும் ஒரு காரணம் இருக்குன்ற மாதிரி அவன் சொல்றான். இதை எல்லாத்தையும் தாண்டி நீ தான் முக்கியமான காரணம். ஏன்னா நீ தான் ஒரு பொய் செய்தியை வச்சுக்கிட்டு எங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணி எங்க வாழ்க்கையே இப்படி மாத்துன. அதனால தான் நீ ஹேண்டில் பண்ண அந்த கேஸ்ல இருந்தே நான் இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரியான பேட்டர்ன்ல இப்ப நிறைய பெண்களை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் 3 பேரை போட்டு தள்ளிட்டேன். சாரி, நசீர்பாயோட சேர்த்தா 4 பேரை. இப்போ அஞ்சாவதா ஒரு பொண்ணை போட்டு தள்ள போறேன்ற மாதிரி சொல்ல ஹீரோவோ ஷாக் ஆகுறாரு. நீ இங்க இருக்கும் போதோ எப்படி போட்டு தள்ள முடியுன்ற மாதிரி கேட்க, நான் ஆல்ரெடி எல்லா செட்டப்பும் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், இன்னும் 6 மணி நேரத்துல அந்த பொண்ணு போய் சேர்ந்துருவான்னு சொல்ல, அந்த பொண்ணு யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ அதுல அவரு இன்னொரு க்ளூ கொடுக்குறாரு. அவங்கள ஒரு பொண்ணுன்னு சொல்றதை விடவும் ஒரு 1.5 பொண்ணுன்னு சொல்லலான்ற மாதிரி சொல்ல, அதை வச்சு பார்க்கும் போது தான் நம்ம ஹீரோவோட மனைவி பிரெக்னண்டா இருப்பாங்கல்ல, அவங்கள தான் இப்ப நம்ம ஹீரோவை பழி வாங்குறதுக்காக இந்த மர்ம நபர் எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல கடத்தி வச்சிருக்கான். அவங்க கொஞ்ச நேரத்துல இறந்துடுவாங்கன்ற மாதிரி தெரியுது. எங்கடா வச்சிருக்கன்ற மாதிரி கேட்க அவ என்னால சொல்லவே முடியாது, நீ இங்கேயே என்ன எதனா பண்ணாலும் பண்ணிக்கோ, ஆனா உன் மனைவிய துளியும் காப்பாத்த முடியாதுன்ற மாதிரி சொல்ல, இவரும் அவர் மனைவிக்கு போன் எல்லாம் பண்ணி பாக்குறாரு. உக்காந்துகிட்டே எல்லாம் பண்ணா எப்படி, போ போ போய் தேடுன்ற மாதிரி அந்த நபரும் சிரிக்க, உடனே ஹீரோ வெளியே வந்து அவங்க ஆட்கள் கிட்டையும் எல்லா இடத்துலயும் போய் தேடுங்க, என் மனைவியை எப்படி நான் கண்டுபிடிச்சாகணுன்ற மாதிரி ஹீரோ கதற, அப்பதான் பக்கத்துல இருக்கிற ரித்தீஷுமே, சார் நான் வேணா அவன் கிட்ட இன்னொரு வாட்டி விசாரிச்சு பாக்குறேன், உங்களை தான் அவன் எமோஷனலா பிளாக்மெயில் பண்றான், நான் எதனா ட்ரை பண்றேன், ஒரு 5 நிமிஷம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அந்த கண்ணாடி ரூமுக்கு வெளியவே நிக்க வச்சுட்டு இப்ப ரித்தீஷ் உள்ள வரான். உள்ள ஒரு டீயை எடுத்துட்டு வந்து அந்த மர்ம நபருக்கு கொடுத்துட்டு, நம்ம 2 பேரும் ஒரு டீல் போடுவோம், இந்த கனிஷ்கா இருக்கானே அந்த இன்ஸ்பெக்டர், அவன் எனக்குமே நிறைய தொல்லை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நானும் எப்படின்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு நினைக்கிறேன், இந்த கேஸை மட்டும் நான் சால்வ் பண்ணிட்டேன்னா நான் என்னோட பதவியும் உயர்ந்துடும், அதே மாதிரி உன்னுடைய அப்பாக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த அவனையும் நம்ம அம்பலப்படுத்தி நானே மேலதிகாரி மீடியாலெல்லாம் பேசி அவனுக்கு தகுந்த தண்டனையையும் வாங்கி கொடுக்குறேன், என்ன நம்பு, அந்த பொண்ணை எங்க வச்சிருக்கன்ற மாதிரி மட்டும் எனக்கு சொல்லிடு அப்படின்ற மாதிரியும் அங்க இந்த ரித்திஷ் கேட்டுக்கிட்டு இருக்க, ஆனா அந்த மர்ம நபருமே அங்க விழுந்து விழுந்து சிரிக்கிறான். என்னடா இப்படி நடிக்க சொல்லியிருக்காங்களா, இப்படி நடிச்சா மட்டும் நான் சொல்லிடுவேனா, போடா எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க அவனுடைய 2 காலையும் எடுத்து டேபிள் மேல வச்சுக்கிட்டு ஒய்யாரமா சிரிக்க, அதை வெளியே இருந்து பாக்குற நம்ம ஹீரோக்குமே ஒரு டீட்டெயில் கிடைக்குது. அதாவது இப்ப அந்த மர்ம நபருடைய கால்கள்ல இருக்கிற அந்த ஷூக்கள்ல ஈர மண்ணு இருக்குங்க. அதை கனெக்ட் பண்ணி பாக்குறப்போ இப்ப இந்த மர்ம நபருடைய அப்பா அந்த இங்கிலீஷ் ப்ரொஃபசரை ஹீரோ ஒரு சுடுகாட்டுல இருக்கும் போது தான் அரெஸ்ட் பண்ணிருப்பாரு. இப்ப அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா நம்ம மனைவியா அவன் சுடுகாட்டுல தான் ஏதோ ஒரு இடத்துல வச்சிருக்கணும். அப்படி அந்த இடத்துக்கு போயிட்டு எல்லா இடத்தையும் தோண்டுவோம், அவங்க அப்பாவை எங்க கைது பண்ணோமோ அதே சுடுகாட்டுல போய் பார்ப்போன்ற மாதிரியும் இப்ப அந்த ரித்தீஷை கூப்பிட்டுக்கிட்டு அங்க வேகமா கிளம்ப, ஐயோ மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி இப்ப இந்த மர்ம நபருக்குமே ஒரு ஃபீலிங் வருதுங்க. அப்பதான் நம்ம ஹீரோவோட மனைவி எங்க இருக்கான்னு காமிக்கிறாங்க. அவங்கள ஒரு பெட்டிக்குள்ள போட்டு மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சுட்டு தாங்க வந்திருக்கான். இப்ப நம்ம ஹீரோவோ அவரோட டீமோட ஒரு சுடுகாட்டுக்கு வந்து இறங்க அங்க இருக்கிற எல்லா கல்லறைகளையும் தோண்ட சொல்றாரு. முக்கியமா ஈரமண்ணு எங்க இருக்குன்னு பாருங்க, அந்த இடத்தை இன்னும் அதிகமா தோண்டுங்கன்ற மாதிரியும் தோண்ட வைக்க தோன்றாங்க தோன்றாங்க, ஒவ்வொரு இடமா தோன்றாங்க. ஒரு கட்டத்துல இந்த ரித்தேஷுமே ஒரு இடத்துல தோன்றப்போ அங்க ஹீரோ மனைவியோட துணி மாதிரி ஒண்ணுத்த பாக்குறாரு. சார் இந்த பாக்ஸை வந்து பாருங்கன்ற மாதிரி சொல்ல இப்ப கஷ்டப்பட்டு அந்த பாக்ஸை திறக்கிறாங்க. நல்ல வேலைங்க, ஹீரோவோட மனைவிக்கு அங்க ஒண்ணும் ஆகல, காப்பாற்றப்படுறாங்க. ஹீரோவோ அவங்க மனைவியை கட்டி அணைச்சிக்கிட்டு கதறி அழுக இப்ப நேரா ஹாஸ்பிட்டல்ல கூட்டு வந்தோம் அவங்க மனைவியை சேர்க்கறாங்க. கட் பண்ணா இப்ப பிரஸ் மீடியா எல்லாரையும் கூப்பிட்டு இப்ப தொடர்ந்து பெண்களை போட்டு தள்ளிக்கிட்டு இருந்த அந்த மர்ம நபர் பிடிபட்டான். அவனை பிடிச்சதுல இந்த ரித்தீஷுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குன்ற மாதிரியும் சொல்ல பிரஸ்காரங்களும் அதனால உங்க மனைவிக்கு ஏதோ ஆபத்துன்னு சொன்னாங்களே, உங்க மனைவி எப்படி இருக்காங்கன்னு கேட்க அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, ஒன்னும் பயப்பத்துக்கு இல்ல, உங்க கோஆபரேஷனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அப்பதான் அங்க டாக்டருமே வந்து உங்க மனைவியை மட்டும்தான் எங்களால காப்பாத்த முடிஞ்சது, அவங்க வயித்துல இருக்கிற உங்க சாரி காப்பாத்த முடியலன்ற மாதிரி சொல்ல ஹீரோ அங்க கண் கலங்கி போறாரு. இப்ப மனைவியாச்சு பத்திரமா பிழைச்சாலேன்ற மாதிரி நினைச்சுக்கிறாரு. இப்படி ஒரு டைம்ல புட்டுல காமிக்க புட்டுலுமே அவரு காதலிச்சிட்டு இருந்த பெண்ணோட சேர்ந்து வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்க அண்ட் முக்கியமா நம்ம ரித்தீஷும் அவர் நினைச்ச மாதிரியே அவர் காதலியோட நல்லபடியா ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல திருமணம் பண்ணிக்கிட்டு அவர் வாழ்க்கைய தொடங்குறாரு. அண்ட் நம்ம ஹீரோ அவரோட மனைவிய தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. கால்ல அடிபட்டிருக்கிறதுனால அவங்கள ஒரு வீல் சேர்ல உட்கார வச்சுதான் கூட்டிட்டு வராரு. நமக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாத, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குன்னு சொல்லிட்டு அங்க நம்ம நசீர் பாயோடைய மகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள கூட்டிட்டு வராங்க. அப்படி அவங்களுமே இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அப்பா அம்மானு கூப்பிட அப்படி ஹீரோவோட மனைவியும் அந்த குழந்தைய கட்டி அணைச்சிக்க அப்படி நசீர் பாயோட குழந்தைய தங்க குழந்தையா ஏத்துக்கிட்டு அந்த பொண்ணோட சேர்ந்து இவங்க மூணு பேரும் சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் அண்ட் அட் லாஸ்ட் முன்னாடி இவங்க ஒரு சைக்கோவை பார்த்திருப்பாங்களே, அவன் கூட பிரியாணி கேட்டான்ல, அவனுக்கு பிரியாணி கிடைக்கிற மாதிரியும் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரியே இந்த கதை முடியுது. ஸோ ஒரு செம்ம த்ரில்லரான ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த படத்தை பெங்காலில ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.